பெங்களூரில் இருந்து வடலூருக்கு குட்கா பொருட்கள் கடத்தி வந்த இரண்டு வடமாநில இளைஞர்கள் உட்பட ஐந்து பேர் கைது. அவர்களிடமிருந்து தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட 348 கிலோ குட்கா பொருட்கள் மற்றும் சொகுசுகாரை வடலூர் போலீசார் பறிமுதல் செய்தனர். கடலூர் மாவட்டம் வடலூர் ஆபத்தனபுரம் கும்பகோணம் சாலையில் வடலூர் போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்பொழுது அவ்வழியே வந்த சொகுசு காரை மறித்து சோதனையில் ஈடுபட்டபோது காரில் தடை செய்யப்பட்ட குட்கா பொருட்கள் கொண்டுவரப்பட்டது தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து சொகுசு காரில் வந்த இராஜஸ்தான் மாநிலத்தை சார்ந்த தன்ராஜ் பெரியால் மற்றும் திலீப்சிங் ஆகிய இரண்டு நபர்களை பிடித்து வடலூர் காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டதில், நெய்வேலி மந்தாரகுப்பம் பகுதியில் உள்ள கணேசன், வடலூரை சார்ந்த இராம்குமார், குறிஞ்சிப்பாடி பகுதியை சார்ந்த வேல்முருகன் ஆகியோருக்கு விற்பனைக்காக எடுத்து வந்தது தெரியவந்தது. அவர்களிடமிருந்து 29 சாக்கு மூட்டைகளில் 348 கிலோ குட்கா பொருட்கள் மற்றும் சொகுசு காரை பறிமுதல் போலீசார் பறிமுதல் செய்தனர். மேற்கொண்டு கடலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை தொடர்ந்து வடலூர் காவல் நிலையத்திற்கு வந்த கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயகுமார் அவர்கள் செய்தியாளர் சந்தில் கூறும் பொழுது, கடலூர் மாவட்டத்தில் குட்கா மற்றும் கஞ்சாவை வாங்கினாலோ, குட்கா பொருட்கள் விற்பனையில் ஈடுபட்டாலோ, இது போன்ற போதைப் பொருட்களை உபயோகித்தாலோ அவர்கள் மீது கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும், கடலூர் மாவட்டத்தில் 27 பேர் மீது கஞ்சா வழக்கு பதியப்பட்டுள்ளதாகவும், அவர்களில் ஒருவர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்துள்ளதாகவும் அவர்.